அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வண்டலூர் ஜூக்கு தான் வந்திருக்கோம். வண்டலூர் ஜூவில் இப்போ நாங்கள் போயிட்டுருக்க இடம் லைன் அண்ட் டீர் சஃபாரி. இதுக்கு பெரியவங்களுக்கு ஒருத்தருக்கு நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, சின்ன பசங்களுக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. வந்தோடனே உங்களுக்கே தெரியும், ஒரு இடத்துல ஒரு கவுண்டரில் டிக்கெட் கலெக்ட் பண்ணிருப்பாங்க. அங்கே நீங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணால் இந்த மாதிரி ஒரு வேனில் கூப்பிட்டு போவாங்க. இந்த இடத்துக்கு நம்ம வேனில் தான் வர முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே வரும்போதே இந்த காடை வந்து ஒரு கேட் போட்டு பூட்டி தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வண்டியில் ஏறி கொஞ்ச நேரம் ஆச்சு. நம்ம இது வரைக்கும் ஒவ்வொரு மானு தனித்தனியாக தான் பார்த்துருக்கோம். ஆனால் உள்ளே போக போக கூட்டம் கூட்டமாக நிறைய நிற்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அவங்க சொன்ன மாதிரியே இந்த மாதிரி நிறைய கூட்டமாக மானுங்க நிற்கிறத நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த சஃபாரியில் இந்த வேனில் ஏறினவங்களுக்கு இந்த மாதிரி மானை பக்கத்துலேருந்து பார்க்குறதுக்கு கொஞ்ச நேரம் வேனை நிறுத்தியும் வைக்கிறாங்க. இப்போ மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த மாதிரி போகிற வழியில் அங்கங்கே குளம் கட்டி கிடக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இருக்க மான்கள் குளிக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்கெலாம் இந்த குளத்துக்கிட்ட தான் வருது. உள்ளே போக போக இந்த மாதிரி நிறைய மானை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துல பாருங்கள், இங்கே ரொம்ப அதிகமாக மான் இருக்குது, கூட்டம் கூட்டமாக போகுது. இது பார்த்தா நம்ம சென்னைக்குள்ளே இருக்க மாதிரியே இல்லை, ஏதோ காட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம சென்னையில் இது இதெல்லாம் வனப்பகுதியில் தான் வரும். இருந்தாலுமே இது சென்னை சிட்டிக்குள்ளே இருக்குங்கிறத நம்ப முடியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Kadhambam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி நிறைய வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம்லாம் வண்டலூர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் வரும். இது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஏக்கர் இந்த வன பகுதிக்காக ஒதுக்கியிருக்காங்க இந்த ஏரியாவில். நம்ம இந்த சஃபாரியில் நல்லா உள்ளே வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் இந்த மான்கள் இருக்க இடத்துக்கு எண்டு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். அடுத்து நம்ம பார்க்க போகிறது லயன். ஓகே, நம்ம லயன் சஃபாரிக்கும் உள்ளே வந்துட்டோம். இங்கே கேட்டு போட்டு வச்சுருக்காங்க முன்னாடி. இது ஒரு டூ ஸ்டெப் கெட் செக் மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு ஒரு கேட் ஓப்பன் பண்ணுறாங்க, அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணி பஸ் உள்ளே போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கேட் ஓப்பன் பண்ணுறாங்க சேஃப்டிக்காக.
அதான் அப்படியே பார்த்து அந்த மிருகம் மாதிரி இருக்குமோ.
ரெண்டு செக்கிங்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த ஏரியாக்குள்ளே வந்துட்டோம். அங்கே ஒரு சிங்கம் படுத்திருக்கிறதும் ஒரு சிங்கம் அங்கே நின்றுட்டு இருக்கிறதும் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த இடத்துல ஒரு பெண் சிங்கம் இங்கே படுத்திருக்கு. இந்த இடத்துல ரெண்டு ஆண் சிங்கம் இருக்குது. ஒன்று கூண்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்காங்க, ஒன்று வெளியே இருக்குது. ஆனால் வெளியே இருக்கிறது தான் கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி இருக்குது. உள்ளே கூண்டுக்குள்ளே இருக்க சிங்கம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. வெளியே இருக்க சிங்கம் உள்ளே கூண்டுக்குள்ளே இருக்க சிங்கத்தை ரொம்ப நேரமாக பார்க்க ட்ரை பண்ணுது. பட் ஆனால் அந்த உள்ளே இருக்க சிங்கம் போய் ஒளிஞ்சிக்குது. அந்த உள்ளே இருக்க சிங்கம் ஒளிஞ்சிருக்கிறத உங்களால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இப்போ இதுவுமே இந்த செவுத்துக்கு பின்னாடி தான் இருக்குது. ஆனால் நீங்கள் முன்னாடி வந்து இந்த உள்ளே உள்ளே இருக்க சிங்கத்தை இது ஏதோ கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ண மாதிரி இருந்துச்சு.
எலும்பும் தோலுமா
வீடியோவில் கேட்குதான்னு தெரில, ஆனால் இங்கே பக்கத்தில் வந்து இந்த வெளியே இருக்க சிங்கம் உருமுறது நல்லாவே கேட்குது. சரி, கர்ஜிக்கிறது.
முடி கம்மியாக தான் இருக்குது, உதிர்ந்துருக்க மாட்டேங்குது. நல்லா எண்ணெய் கிண்ண போட்டு தான் முளைக்கி.
அங்கே இன்னொரு கூண்டுக்குள்ளே இன்னொரு பெண் சிங்கம்னு நினைக்கிறேன், அதை அடைச்சி வச்சுருக்காங்க. பக்கத்தில் போய் பார்க்கலாம். பெண் சிங்கம் தான். டோட்டலாக நம்ம இதோட நாலு சிங்கத்தை பார்த்துட்டோம். நம்ம உள்ளே வரும்போது வேன் டயர் பக்கத்தில் ஒரு சிங்கம், பெண் சிங்கம் இருந்துச்சு. அப்புறம் இங்கே வெளியே ஒரு ஆண் சிங்கம், மொதல் கூண்டில் ஒரு ஆண் சிங்கம், அப்புறம் இந்த ரெண்டாவது கூண்டில் ஒரு பெண் சிங்கம். மொத்தம் நாலு சிங்கம் நம்மளால் இன்றைக்கி நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. அந்த கூண்டுக்குள்ளே இருக்க சிங்கம் இப்போ பக்கத்தில் வந்திருக்கு. அதை காமிக்கிறதுக்கு இங்கே வேன்காரங்க எங்களை பின்னாடி கூப்பிட்டு போகிறாங்க.
ஆமாம்,
இங்கே பாருங்கள், நம்மளால் அந்த சிங்கத்தை பக்கத்துலேருந்தே பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ஒரு சிங்கத்தை நேரில் பார்க்குறேன். அது பார்க்கும்போது இவ்வளோ பக்கத்துலேயே பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. லக்கி லக் லக்கிலி எனக்கு இந்த சீட் கிடச்சனால இன்னுமே கொஞ்சம் பக்கத்தில் பார்த்த மாதிரி இருக்குது.
ம். ஓ, பல்லு இருக்குது அது.
இந்த வேனில் இருக்கவங்களாம் கொஞ்சம் சத்தம் போட்டுட்ருக்காங்க. அதனால் இந்த சிங்கம் கர்ஜிக்கிறத நம்மளால் தெளிவாக கேட்க முடியல. ஸோ நான் இந்த வீடியோட நாய்ஸ் கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக வீடியோ வால்யூம் குறைச்சிட்டேன். பட் நான் இங்கே நேர்லேருந்து பார்க்கும்போது அதோட சவுண்ட் ரொம்பவே சத்தமாக இருக்குது. லக்கிலி நான் உட்காந்துருக்க சீட்டுக்கு இந்த சிங்கம் ரொம்ப க்ளோஸாகவே இருக்குது. உங்களால் வீடியோவாலே பார்க்க முடியும். எனக்கு இங்கே ரொம்ப பக்கத்துலேயே நின்று சிங்கத்தை பார்த்த மாதிரி இருக்குது.
எடுத்து என்ன பண்ண போகிற? விடுங்க.
ஸோ பக்கத்தில் பார்க்குறதுக்கு சிங்கம் ரொம்பவே கம்பீரமாக பெருசாக பார்த்தாலே தெரியுது அதோட பலம் எப்படி இருக்கும்ன்ட்டு. அந்த மாதிரி தான் இருக்குது. வெளியே இருக்க சிங்கத்தை விட இந்த கூண்டுக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த உள்ளே இருக்க சிங்கத்தை வெளியே இருக்க கான்டாக்ட் பண்ண மாதிரி ட்ரை பண்ணுது அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும், அது அந்த சிங்கம் வந்துச்சு, அது வரவும் இங்கே உள்ளே இருக்கிறது வந்து ஒளிஞ்சிக்கிச்சு. அது நான் வந்ததுலேருந்தே இப்படி தான் பண்ணிகிட்ருக்கு. வெளியே இருக்கிறது வந்து எப்படியாச்சும் அதை கூட ஏதோ ஒன்று கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுது. பட் அந்த உள்ளே இருக்கிறது வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு ஒளிஞ்சிட்டே இருக்குது. ஸோ சஃபாரி டைம் முடிஞ்சு இப்போது நம்ம ரிட்டன் போயிட்டுருக்கோம். நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தனால இதுதான் லாஸ்ட் சஃபாரின்னு நினைக்கிறேன். பட்டு கொடுத்த ஒன் ஃபிஃப்டிக்கு இது ஒர்த்தா அப்படின்னு கேட்டால் நான் ரொம்பவே ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது நம்ம அந்த மான் சிங்கம் எல்லாமே நிறுத்தி நிதானமாக நம்ம காமிச்சிட்டு தான் கூப்பிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நம்ம சிங்கத்துமே இவ்வளோ க்ளோஸாக நமக்கு சிட்டிக்குள்ளே சென்னையிலே பார்க்குறதுக்கு சான்ஸ் கிடச்சதுமே நல்ல விஷயந்தான். இந்த மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனலில் கண்டினியூஸாக நாங்கள் போட்டுட்ருக்கோம். எங்கள் சேனல் பிடிச்சிச்சின்னா எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all for வாட்சிங்.